நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. ஆற்றல் மிகுந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் ஸ்தான பலம் பெறுகிறார். ரெண்டாம் அதிபதி பலம் பெற்றாலே அனைத்துமே மகிழ்ச்சி தான். ஏன் அப்படின்னா பணபரஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஸ்தான பலம் பெறுவதால் உங்களுடைய கையில் பணம் புரளப்போகுது. வராத பணங்கள் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையே சந்தோஷம். இந்த மாதத்தில் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்க வேண்டியதான். அனைத்து சுகங்களும் கிடைக்கும் மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. உங்களுடைய சுய முயற்சியில் கொஞ்சம் சோம்பல் ஏற்பட்டாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் அபரீத வெற்றிகள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடத்துல புதன் பகை பெற்று இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, வண்டி, வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. பிள்ளைகளால் செல்வாக்கு கிடைக்கும், பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். பிள்ளைகளால் இப்போ வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய புத்திரன் ஏதோ ஒரு சாதனை பண்ணக்கூடிய ஒரு நேர காலமாக இந்த காலம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் இந்த இந்த மாதத்தினுடைய இறுதியில் பிள்ளைகள் கொஞ்சம் பெரும் செலவு வைப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் இருக்கும். பிள்ளைகளுக்கு பண தேவைகள் அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள், திருமணத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கி நல்ல கணவன் மனைவி அமைவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். மனைவியால் யோகம் உண்டு, மனைவியால் வருமானம் உண்டு. மனைவியினுடைய சம்பாதம் ஏதாவது ஒரு தங்கம் வாங்கிறதுக்கோ இடம் வாங்கிறதுக்கோ மனைவி வழியில் சொத்துக்கள் அமைவதற்கோ உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. குடும்பத்தில் கடன் சுமைகள் நீங்கி பெரிய கடன் சிறு கடன் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி அஞ்சில் இருக்கும் பொழுது பிள்ளைகள் கடன் வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு ஏதாவது விபத்துகள் நடப்பதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல சொல்லுங்கள் பிள்ளைகளை. பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது தகப்பனால் ஏற்படக்கூடிய அசிங்கம், அவமானம், தன்னுடைய வழியில் வந்தக்கூடிய தீர்வுகள் எல்லாமே கிடைக்கும். பெரியப்பா சித்தப்பா வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான சூழ்நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ராகு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பிரம்மாண்ட சிந்தனைகள் இருக்கும், பிரம்மாண்டமான திங்கிங் இருக்கும், பிரம்மாண்டமான செயல்கள் இருக்கும். உங்களுக்கு அந்த யோசனைகள் எல்லாமே செயலாக்கமாக வர்றதுக்கு உண்டான கால நேரங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியில் கொடுக்கப்பட்ட ஊதியங்கள், இது வரைக்கும் வந்த சம்பளங்கள் எல்லாமே உயர்வுகள் பெறுவதற்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். என்னப்பா இன்க்ரிமெண்ட்டே வரலை அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதத்தில் ஊதிய உயர்வு பெறப்போகிறீங்க. விவசாயத்துறையில் பெரிய புரட்சி நடக்கப் போகிறது. கால்நடைகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. திரவிய லாபம் பெறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். ஆமாம், ஏற்கனவே திரவிய சார்ந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாமே வெற்றி மீது வெற்றியாக இருக்கும். மேஷ ராசிக்கு ஒரு புது தொழில் ஒன்று ஆடாகும் இந்த மாதத்தில். உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற தொழில் இன்னொரு கிளையை நிறுவலான்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துருக்கூடியது. நண்பர்களால் வெற்றி, சாதனைகள் புரியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு இன்பச் செய்திகளாக மாறும். அதே காலகட்டத்தில் பயணங்கள் உங்களுக்கு இப்பொழுது வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்து பயணப்படும் பொழுது வாகன விபத்துகள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. குலதெய்வ ஆசியை பெற்றுக்கொண்டு வெளியில் செல்லுங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி போயின்னு இருக்கார் இப்போ உங்கள் ராசிக்கு. அதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மந்தமாக தோன்றினாலும் பின்னாடி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமோக வெற்றிகளை கொடுக்கும் மாதமாக இருக்கிறது. சுக்கிரன் எப்பொழுதுமே ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு ஏழாவதுக்கு உண்டான அதிபதி தான். அது கலத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது மனைவியால் யோகம், மனைவியால் வருமானம், நண்பர்களால் யோகம், பார்ட்னர்ஷிப்பில் வெற்றி, தொடர் முயற்சிகளில் வெற்றி, அனைத்து வகையிலுமே சந்தோஷம், ஐம்புலன்களும் சந்தோஷம் அடையக்கூடிய காலம். உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இதெல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். இந்த மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் கிடைக்கும், எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய இறுதியில் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்பு, வேலையை தேடி செல்லக்கூடிய வாய்ப்புகள். உத்தியோகம் இல்லாதவருக்கு கூட வேலை தேடிங்கன்னு இருக்கீங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே கை கால் வலி, மூட்டு வலி, இதயம் சார்ந்த வலிகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் அதற்குண்டான மருத்துவங்கள் வந்து உங்களுக்கு ஆறுதலை தரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் பரிவர்த்தனை செய்யும் பொழுது கூடுதலான கவனம் செய்யணும். ஏன்னா இந்த மாதத்தில் அபீத பணங்கள் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. உழைப்புக்கேற்ற வருமானம் வருவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. சனி பகவான் ரெண்டாம் இடத்துல பார்க்கறதுனால வரக்கூடிய வருமானங்களை இந்த மா இந்த காலகட்டத்தில் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. எப்படி பார்த்தாலும் வருமானம் வரக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு இருபது சதவீதமாவது நீங்கள் சேமிப்புகளை பழக்கி கொண்டால் இந்த சனி பகவான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சேமிப்பு பழக்கமாக ஆக்கிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாம் இடத்துல குரு பகவான் போகிறம்போது முதியோர்கள் சொல்ல கேட்க வேண்டும், மூத்தார் சொல்ல கேட்க வேண்டும், அண்ணன் தம்பி உறவுகளில் விரிசல் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. சகோதர சகோதரிகளால் சிறு மனக்கசப்பு ஏற்படுறதுக்கும் அவங்களால செலவீனங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொடர் முயற்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. ஏக வெற்றி, அநேக வெற்றி, அற்புதமான வெற்றி. வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூடுதல் கவனம் வேணும். ஏன்னா புதன் நாளில் பகையாக போகிறாரு.
தாயார் உடல்நல பாதிக்கடையும், தாயாருக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும், தாயாருக்கு நீர் சார்ந்த பிரச்சனைகள் வரும், தோல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான சூழ்நிலை எல்லாமே சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபடுறது நல்லது. அப்போ பெருமாளுடைய ஆலயத்தங்களை துளசி தீர்த்தம் சாப்பிட்டு அந்த கிரீடத்தை தலையில் வச்சு உங்களுடைய சேவார்த்தி அந்த ஹனுமனை பார்த்து ஹனுமன் சைலிஷா பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் சித்தருடைய வழிபாடு, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு அநேக வெற்றியை தரும். சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.